சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் முதல்வர் ஸ்டாலின் மாவட்ட வாரியாக பயணித்து ஆய்வுப் பணிகளில் ஈடுபட்டு வந்தார். அதேபோல் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் புதிய அறிவிப்புகளை வெளியிட்ட ஸ்டாலின் மக்களை ரோட் ஷோ நடத்தி சந்தித்தார். ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஸ்டாலின் நேரடியாக நடந்து சென்று மக்களை சந்தித்ததும் நல்ல வரவேற்பை பெற்றது. முதல்வரின் உடல்நிலை குறித்த வதந்திகளுக்கு இந்த ரோட் ஷோ முற்றுப்புள்ளியாகவும் அமைந்தது. இந்த நிலையில் நேற்று காலை நடைபயிற்சியில் ஈடுபட்ட போதும் அவருக்கு திடீரென லேசான தலை சுற்றல் ஏற்பட்டது. இதன் காரணமாக கிரிம் சாலையில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இது திமுகவினர் இடையே சோகத்தை ஏற்படுத்தியது. இதன் பின் அப்போலோ மருத்துவமனை சார்பாக வெளியிடப்பட்ட அறிக்கையில் முதல்வர் ஸ்டாலின் மேலும் 3 நாட்கள் மருத்துவமனையில் ஓய்வெடுக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அவருக்கு வேறு சில பரிசோதனைகள் மேற்கொள்ள பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. மருத்துவமனையில் இருந்தபடி அரசு பணிகளை முதல்வர் மேற்கொள்வார் என்றும் தெரிவிக்கப்பட்டது. இன்று காலை மருத்துவ பரிசோதனைக்காக தேனாம்பேட்டையில் உள்ள அப்போலோ மருத்துவமனைக்கு முதல்வர் ஸ்டாலின் அழைத்து செல்லப்பட்டார். இதன் பின் பரிசோதனை எடுக்கப்பட்ட பின் மீண்டும் கிரீம் சாலையில் உள்ள அப்போலோ மருத்துவமனைக்கு அழைத்து வரப்பட்டார். இதனைத் தொடர்ந்து ஸ்டாலினை சந்திக்க வந்த அவரின் சகோதரர் மு.க. அழகிரி மருத்துவமனைக்கு வந்து உடல்நலம் விசாரித்தார். அதேபோல் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் 3 நாட்களில் முதல்வர் ஸ்டாலின் நலம் பெற்று வீடு திரும்புவார் என்று தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அரசு பணிகள் குறித்து மருத்துவமனையில் இருந்தபடியே முதல்வர் ஸ்டாலின் ஆலோசித்து வருவதாக தெரிய வந்துள்ளது. உங்களுடன் ஸ்டாலின் திட்ட பணிகள் குறித்து தலைமை செயலாளருடன் முதல்வர் ஸ்டாலின் ஆலோசனை நடத்தியிருக்கிறார். அதேபோல் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் பெறும் மனுக்கள் மீது குறித்த காலத்திற்குள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. அப்போலோ மருத்துவமனையில் இருந்தவாறே ஸ்டாலின் அரசு பணிகளை செய்து வருவதாக வெளியாகியுள்ள தகவல் திமுகவினர் மத்தியில் நிம்மதியை கொடுத்துள்ளது. இது தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் தனது எக்ஸ் பக்கத்தில், மருத்துவமனையில் இருந்தபடியே அரசு பணிகளை தொடர்கிறேன். உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் திட்டமிட்டபடி நடைபெறுகிறதா? நேற்று வரையில் பெறப்பட்ட மனுக்கள் எத்தனை, தீர்வு காணப்பட்டவை எத்தனை உள்ளிட்ட விவரங்களை தலைமை செயலாளரிடம் கேட்டறிந்து மக்களின் மனுக்கள் மீது தீர்வு காண்பதில் எந்த விதமான தொய்வும் ஏற்படக்கூடாது என அறிவுறுத்தியுள்ளேன் என்று பதிவிட்டுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.